வீடியோ பிடிச்சிருந்தா தமிழ் தரவுகளுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அந்த பெல் பட்டனை ஒரு அழுத்து அழுத்திடுங்க. வாழ்க வளமுடன்.
மதுரை தமிழ்ச் சங்கத்தில் இவர் பெற்றார் புலவர் நிலை. ராமநாதபுரம் ரேஷன் கடையில் இவர் பணியாற்றிய போது ஏறத்தாழ முப்பத்தைந்து நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னால் எனக்கு அவர் அறிமுகம். ஆல் இந்தியா ரேடியோவில் அவர் நாடகங்கள் எழுதி வந்தார். பதிமூணு தொடர்களை என்று பல்வேறு நிகழ்வுகளை அவர் நடத்தி வந்தார். பாப்பநாயக்கம்பாளையம் நஞ்சப்பன் அவர்களுடைய தொடர்பு ஏற்பட்ட பொழுது இவருக்கு திரை நாட்டம், அதன் மேல் நோட்டம், எடுத்தார் ஓட்டம், சென்னைக்கு சாட்டை இல்லாத பம்பரமாக அவர் சுழன்று சுழன்று பணியாற்றினார். அடுத்ததாக கண்ணை துறக்கணும் சாமின்னு சொன்னாங்க அப்படின்னு பெயர்ல படம் எடுத்தாரு. சாமி கண்ணைவே துறக்கல, ஏன்னு தெரியல. அந்த காலத்தில் இருக்கிற அந்த சூழல், கடினமான உழைப்பு, படம் நன்றாதான் இருந்தது, இருந்தாலும் ஓடல, அது என்னன்னு தெரியல. அதற்கு பின்னாடி பசும்பொன் தெய்வம் என்ற ஒரு படம் இல்லை, அதற்கு முன்னாடி காந்தி தேசம் என்று பெயரிட்டு சூலூர் சுற்றி பல இடங்களில் அவர் படப்பிடிப்பு நடத்தி மறைந்த நடிகர் டெல்லி கணேஷ் அவர்களை வைத்து பிரதான பாத்திரத்தில் வைத்து இங்கே படம் எடுத்து ராசிபாளையத்தில் படம் எடுத்து அப்படியெல்லாம் வந்தது. காந்தி தேசம் என்பது தன்னுடைய மகனின் மூத்த மகனின் பெயரை நினைவூட்டும் வகையில் சுதந்திர பாரதி என்ற பெயர் சூட்டப்பட்டு அது வெளிவந்தது. அதற்கு பின்னால் பசும்பொன் தெய்வம், பசும்பொன் தெய்வத்திலே அதே மாதிரி அங்கேயே போய் அதை எடுத்தாரு. அதை அங்கே அந்த பசும்பொன் தெய்வம் அந்த இருக்கிற இடத்திலேயே சூட் பண்ணாரு. அதற்காக நானும் செந்தில், செந்திலுடைய இன்னொரு பாடகி கலைப்பித்தன் மற்றும் எல்லாம் போய் நாங்கள் டாக்டர் மகேஷ் பாபு என்று சின்னாளப்பட்டியில் இருந்தார். அவர் நல்ல இசையமைப்பாளர், படுகா இனத்தைச் சேர்ந்தவர். அந்த படுகா படத்துக்கு நிறைய இசையமைச்சிருக்காரு. அவர் மூலமாக செந்திலினுடைய குரலும் இன்னொரு பெண்ணின் குரலும் அந்த படத்திற்காக அங்கே ஒளிப்பதிவு செய்யப்பட்டது. அதற்கு பின்னால் துளசி மாலை என்ற ஒரு படம் நல்லா முடிஞ்சது. அது கூட இப்போ எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். துளசி மாலை என்ற படம், அந்த படத்தில் எனக்கு ஒரு வேடம், ஆமாம், அதுலேயும் துளசி மாலையில் ஒரு பாடல் பாடியிருக்காரு. எனக்கு ஒரு சின்ன வேடம் கொடுத்தாரு. நான் என்னால் முடிந்த அளவுக்கு அதை நியாயப்படுத்தி நடிச்சிருக்கிறேன். ஏறத்தாழ இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது நூல்களுக்கு மேலே முப்பது நூல்களுக்கு மேலே கவிதை நூல், கட்டுரை நூல், அறுபத்தி மூணு நாயன்மார்கள் என்ற இது எப்படியெல்லாம் போயிட்டு தன்னுடைய மனைவி அந்த நாயன்மார்கள் வாழ்க்கை வரலாறு பார்க்கறதுக்கு என்ன அறுபத்தி மூணு நாயன்மார்கள் வாழ்க்கை வரலாறு எழுதும் போது அந்த அறுபத்தி மூணு திருத்தலங்களுக்கு தன்னுடைய இல்லாலை அழைத்து சென்று அதிகாலையிலே இறங்கும் பொழுது நிறைய நேரத்தில் நான் அவரை சந்தித்திருக்கிறேன். இப்போதாங்க நாங்கள் போயிட்டு வந்து இறங்குறோம். சலியாத உழைப்பாளி, சலியாத உழைப்பாளி. ஆமாம், நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள் போயிருந்த போது கூட இப்படி நிறைய அவருடைய உழைப்பு என்பது சாதாரண உழைப்பல்ல. காலையில் என்ன சொல்றது, இவர் தான் சூரியன் எழுப்புற மாதிரி ஆயிரும், சேவலை இவர் தான் எழுப்பணும். அந்த மாதிரி வந்து நல்ல உழைப்பாளி, நல்ல எல்லாமே பண்ணார். இந்த அளவுக்கு அவருக்கு மட்டும் காலம் அந்த சூழல் கை கொண்டிருந்ததுன்னா இன்னைக்கு திரையுலகில் அவர் ஒரு பெரிய இடத்தை சாதிப்பார். என்றாலும் கூட நாம் அதை மனதை வென்றெடுத்திருக்கிறார். அதே போல இவருக்கு வந்து கியாபே விஸ்வநாதம் அவர்களின் மூத்த தமிழறிஞர் விருது அவருக்கு தமிழக அரசால் வழங்கப்பட்டது. பெப்சி என்ற அமைப்பின் மூலமாக அகவை வாய்ந்த மூத்த தயாரிப்பாளர் இயக்குனர் என்ற முறையில் பெப்சி அமைப்பின் சார்பாக அவருக்கு விருது வழங்கப்பட்டது. அது பென்ஷன் என்பது கொடுத்தானாகணும். பென்ஷன் வரலைன்னா தான் எல்லாத்துக்கும் டென்ஷன் ஆயிரும். அது அரசின் கட்டாயம், அது கொடுத்தாகணும். அதே போல மத்திய அரசின் பல விருதுகளை பெற்றிருக்காரு. ஒரு சலியாத உழைப்பாளி, உழைப்புக்கு அவரை நாம் ஒரு முன்னுதாரணமாக எடுத்துக்கலாம். எறும்பை பார்த்து சுறுசுறுப்பை கற்றுக்கொள்ளுங்கள் என்று விவிலியத்தில் ஒரு வசனம் உண்டு. அதே போல எப்படி எழுத வேண்டும், எப்படி எழுத வேண்டும், எப்படி எழுத வேண்டும், அது வெண்பா எழுதுவது குதிரை கொம்பு. வெண்பா சித்தர் என்று பெயர் எடுத்தவர். வெண்பா சாதாரணமாக யாரும் எழுதுவதற்கு கொஞ்சம் முயற்சி செய்யணும், பயிற்சி செய்யணும். அப்பதான் வெண்பாவே எழுத முடியும். வெண்பா வித்தகர், வெண்பா வேந்தர் கலைப்பித்தன் அவர்களை ஏற்புரை வழங்குமாறு அன்போடு விரும்பி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். சொல்லலான்றதை மறந்துட்டேன். நம்முடைய ஏவுகணை நாயகன் அப்துல் கலாம் அவர்களுக்கு வந்து ஒரு நூல் வெளியிட்டிருந்தாங்க, அக்னி சிறகுகள். எல்லாரும் நானும் படித்தேன், எல்லாருமே படித்தோம். ஏறத்தாழ நிறைய நூல்கள் தமிழ்நாட்டிலே விற்பனையாகியிருக்கு. உலகத்தில் ஒரு அரசியல் கட்சி சாராத ஒருவருக்கு அவர் இறந்த பொழுது அவ்வளவு வால் போஸ்டரும் அவ்வளவு ஒரு கூட்டம் கூடியிருக்குதுன்னா அவர் ஏவுகணை நாயகன் அப்துல் கலாமா தான் இருக்க முடியும். அந்த அக்னி சிறகுகள் என்ற நூலுக்கு ஐயா ஒரு ஆராய்ச்சி உரை ஆராய்ச்சி உரை படித்து ஆராய்ச்சி உரை எழுதி அவர் வந்திருந்த பொழுது இவரை அழைத்து, நேரில் அழைத்து இவரை வந்து பாராட்டி அதற்கு ஒரு நூல் இவருக்கு வந்து பரிசளிக்கப்பட்டு அவர் கையால் இவருக்கு சால்வை அணிவிக்கப்பட்டு சிறப்பு செய்யப்பட்டது. அதேபோல் சென்னைக்கு நாங்கள் சென்றிருந்த பொழுது பிரசாத் ஸ்டுடியோவில் இளையராஜா அவர்கள் அவருடைய அறையில் இருக்க தொப்பி போட்ட பாலு மகேந்திரா அவர்கள் இருவரும் சிற்றுண்டி அருந்தி கொண்டிருக்கும் பொழுது நானும் இவரும் அங்கே போகிறோம், போய் பார்க்கணுன்ற ஒரு ஆசை ஆவல் எங்களுக்கு போகிறோம். அவர் உணவு முடிச்சுட்டு அவர் பாலு மகேந்திரா கிளம்புறாரு. நான் வந்து ஒரு நூல் அப்பொழுது சூலூர்லேருந்து வெளிவந்தது, முதல் இஷ்யூ தான் அது. அதை கொண்டு போய் கொடுக்கறதுக்காக அவர்கிட்ட போயிருந்தேன். அந்த நூலை வந்து கொண்டு போய் கொடுத்துட்டு பார்த்துட்டு பாலு மகேந்திரா எவ்வளோ ஒரு அறிவாளி பாருங்க, இதே மாதிரி இன்னொரு நூல் வருதே அது வந்துட்டு இருக்குதான்னு கேட்குறாரு.
அப்படி அந்த படிப்பின் மேல் ஒரு ஆர்வம் கேட்குறாங்க. இளையராஜா அவர்களை கொண்டு போய் அறிமுகப்படுத்துறாரு. எங்கிருந்து வர்றீங்கன்னு கேட்குறாரு. அப்புறம் என்ன கலைப்பித்தன் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாரு. படம் எடுங்கய்யா, இப்படியே என் முன்னாடி சொன்னார், படம் எடுங்கய்யா, உங்ககிட்ட நான் காசே வாங்க மாட்டேன், படத்தினாலேயே படம் ஓடும், பாட்டாலேயே படம் ஓடும் அப்படின்னு சொன்னதை என் என் காதால நான் கேட்டேன். நான் இது பெருமைக்காகவோ முகத்துதிக்காகவோ சொல்லலை. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இது. இவருக்கு அந்த கால சூழல்ல வந்து சரியா வந்து அந்த சக்கரம் சுழன்று இருந்ததா இன்னைக்கு அது வேற வகையாக இருந்திருக்கும். நன்றி. இப்பொழுது நன்றி கூறும் நேரம் இல்லைங்களா? எல்லாம் முடிஞ்சது. ஆமா, நன்றி கூறும் நேரம். இந்த விழாவுக்காக நன்றி கூறுறாங்க. அதற்கு பின்னாடி இசை நிகழ்ச்சி தொடரும். எல்லாம் இருந்து.
விழாவுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கங்கள். என்னை மிகவும் மிகப்பிடித்து பேசிவிட்டார்கள். ஒவ்வொரு மனிதனிடத்திலும் இறைவன் அல்லது இயற்கை ஒரு தனி சிறப்பை கொடுத்திருக்கிறது. அதை அவரவர்கள் பயன்படுத்துவதில் தான் இருக்கிறது. சாதாரணமாகத்தான் நான் இருந்தேன். இருந்தாலும் இப்போ இந்த இடத்தில் நீண்ட நேரம் பேசக்கூடிய வாய்ப்பு இல்லாத காரணத்தால் கால நேரம் கருதி சுருக்கமாக சொல்கிறேன். இந்த சாட்டை இல்லாத பம்பரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் நான் எடுத்தேன். அது அதுக்கு முன்னால் நிறைய படம் எடுத்தோம், முயற்சினால் வ வரல, வராமல் போச்சு, அது வேறு. ஆனால் சாட்டை இல்லாத பம்பரம் ஒரு பெரிய படம். அந்த படம் எடுத்து முடிஞ்சு எண்பத்தி மூணு முடிஞ்சிருச்சு. அது முடிஞ்சு ஒரு ஆறு மாதம் கழித்து நான் சென்னையில் வாணிமகால் ஜிஎன்சி ரோட்டில் அலுவலகம் இருந்துச்சு. பக்கத்தில் தான் அபெக்ஸு வணங்காமுடி. அப்போது அந்த நிறுவனம் ஒரு துவக்க சூழல் இருந்த காலகட்டம். அவர் வந்து ஒரு நாள் இந்த மாதிரி அண்ணா உங்களுக்கு ஒரு பாராட்டு விழா நடத்தணும் அப்படின்னு சொன்னார். எதுக்கு பாராட்டு விழான்னு? இல்லை, நீங்கள் படம் எடுத்தீங்களா? படமே ஒன்று தானே எடுத்தேன், படம் தானே எடுத்திருக்கேன், வேறு என்ன எடுத்திருக்கேன்னா. இல்லை இல்லை உங்களுக்கு சிவமாக இருக்குது, எல்லாத்துக்கும் பண்ணணும், நீங்கள் வாங்கினார். எனக்கு அது விருப்பம் இல்லை. இருந்தாலும் வந்து அவர் ரொம்ப வற்புறுத்தினார். எனக்கு எதுக்கு இந்த மேடையை சொல்கிறேன்னா, நான் வந்து இப்போ உச்சகட்டமாக அப்துல் கலாம் அவர்கள் அவர் தான் என்னை கூப்பிட்டு என்னை பாராட்டினார். அதே மாதிரி தமிழ்நாடு அரசு இதெல்லாம் பரிந்துரையெல்லாம் நான் யார்கிட்ட போய் பண்ணுறதில்லை. முத்தமிழ் காவலர் கி வா பெ விஸ்வநாத் தமிழ்நாடு அரசு கொடுத்துருக்கு. அகவை உகந்த தமிழர், இதுக்காக சொல்கிறேன், தற்பெருமை நினச்சிக்காதீங்க. இது மாதிரி நீங்கள் எல்லாம் வரணும், சூழல் இருக்கிற வரவணுங்களுக்காக நான் ஒரு நினைவூட்டல் செய்கிறேன். அகவை உகந்த தமிழர்கள் எனக்கு விருது கொடுத்துருக்காங்க. அது மூலியமாக நான் எங்கே வேணாலும் பேருந்தில் இலவசமாக போய்க்கலாம். அதுக்கு மேலே இருபத்தி நாலு சங்கங்கள் ச திரைப்பட துறையில் இருக்குது. அந்த இருபத்தி நாலு சங்கங்கள் ஒன்று சேர்ந்தது பெப்சி, தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர் சம்மேளனம். அவங்க தான், அவங்களுக்கு கீழ் தான் எல்லாமே. அவங்க நினச்சா படத்தை துவக்கலாம், இயக்கலாம். அது அவங்க தான் எனக்கு வந்து ஒருங்கிணைந்து இயக்குனர் சங்கம் பரிந்துரை செஞ்சு அது மூலிமா எனக்கு லைவ் ஆக்ஷன் டைரக்டர்னு சொல்லி மூத்த இயக்குனர் முறையில் எனக்கு கொடுத்துருக்காங்க.
அது அது எனக்கு எனக்கு சினிமாவும் இலக்கியம் தான் சோறு போடுது. இந்த ஆடம்பரம் இதெல்லாம் வந்து நமக்கு தேவையில்லை. நம்ம திறமை காட்டினா தேடி வரும் நமக்கு, அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. இந்த இசை வெளியீட்டு விழா முன்னெல்லாம் எண்பத்தி மூணு, ஏன்னா அந்த விழாவுக்கு வணங்காமுடி வந்திருக்கார். ரெண்டு படத்துக்குமே வணங்காமுடி வந்து வந்து பிரசாத் ஸ்டுடியோவில் மியூசிக் டைரக்டர் இசை. அப்போ வந்து அப்போ தான் துவக்கத்தில் இளைய இசைஞானி இளையராஜா ரெண்டு படத்தில் எனக்கு ரெண்டு படத்தில் எனக்கு இசையமைச்சு பணமே வாங்காமல் எனக்கு கொடுத்துருக்காரு. நான் உழைப்பாளின்னு எனக்கு பணம் வாங்கலை அவர். அந்த நேரத்தில் வந்து படம் வந்து ஸ்டார்டிங் பண்ணி நான் வந்து அப்போ எழுதியிருந்தேன், நான் தான் எழுதின பாட்டு பட்டுமேனி தொட்டு பேச கிட்டவாணி பல்லவி. திடீர்னு இளையராஜா வந்து அண்ணா வந்து எங்கள் ஊர் வந்து ஒருத்தர் வந்திருக்காரு, நல்லா பாட்டு எழுதுறாரு, நீங்கள் வந்து அவருக்கு ஒரு வாய்ப்பு தரணும், இப்போ எப்படி தர்றதுன்னு நீங்கள் கொஞ்சம் விலகிட்டு அவருக்கு வாய்ப்பு கொடுங்கனாரு. அவர் அவர் தான் வைரமுத்து. அந்த வைரமுத்துக்கு வாய்ப்பு கொடுத்ததுன்னா நானும் ஒருத்தன், அவரும் அதை மறக்கிறது இல்லை. இந்த மாதிரி இப்போ இந்த இசை எதுக்குங்கன்னா, அந்த காலத்தில் இசை விழா மூலியமாக தான் படம் போட்டு போட்டால் தான் அந்த படங்களுக்கெல்லாம் வியாபாரமாக அங்கே தான் எல்லாம் கூடுவாங்க. அப்படி பிரம்மாண்டமாக லட்சக்கணக்காக செலவு பண்ணி தான் பண்ணுவாங்க. இப்போ காலகட்டமெல்லாம் மாறிடுச்சு. அதனால் நம்ம ஊரில் ஒரு பாடியிருக்காரு, சரி இங்கே பண்ண என்ன அறிமுகப்படுத்தின என்ன, இங்கே தான் இது சூலூர் மட்டுமல்ல கோயம்புத்தூர் தான் மூலம் சினிமாவுக்கு. அது பீம்சிங் பையன் வந்து அவங்கெல்லாம் இங்கே போய் பர்சன் கிருஷ்ணன் பஞ்சமி எல்லாம் இருந்த காலகட்டத்தில் அதையெல்லாம் முன்னோடி வச்சு இந்த படத்தை எடுத்து முடிச்சிருக்கேன். சரி இங்கே விஷயம் விழா நடத்துங்க, எல்லாத்துக்கும் தெரியுது. இந்த மாதிரி இந்த சூலூரில் ஒரு கிணத்து தளவே இல்லாமல் கொஞ்சம் விசாலமான பார்வை, தொலைநோக்கு பார்வையில் எல்லோரும் எல்லா பக்கம் போய் புகழ் பெறணும். அது நான் ரொம்ப விரும்புகிறேன். ஏன்னா வந்து இதுக்கப்புறம் யார் வருவாங்க அப்படின்னா யார் வரலாம், வர முடியாதுன்னு எல்லாம் சொல்ல முடியாது. ஆனால் முயற்சி முயற்சி உழைப்பு, அருமை உழைத்தென்று அசாம வேண்டும் பெருமை முயற்சி தரும் திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்ன நம்மளால் முடியாது அப்படின்னு சொன்னீங்கன்னா முடியாது, முடியும். அருமை உழைத்தென்று அசாம வேண்டும் பெருமை முயற்சி தரும். நாம் யாரும் முயற்சியும் உழைப்பும் சரியாக உங்களை தேடி புகழ் வரும், செல்வம் வரும் என்று கூறி இத்துடன் ஏற்புரை முடித்துக் கொள்கிறேன்.
அமுதராகம் செந்தில்நாதன் அவர்கள்.
அவர்களில் எஸ் ஆர் கருப்பணன் ஐஏஎஸ் அவர் வந்து என்னுடைய மைத்துனர். அவருக்கு அவர் எம்ஜி ராமச்சந்திரன், முத்தமிழறிஞர் கலைஞர், அப்புறம் வி என் ஜானகி, ஜெயலலிதா நான்கு பேருக்கும் செயலாளர், சீஃப் மினிஸ்டர் செக்ரட்டரியாக இருந்திருக்கிறார். அவரை பற்றிய புத்தகம் எழுத வேண்டும் என்று நான் கூறினதுமே நானும் அவரும் சேர்ந்து அவர் வேலையை பணியாற்றிய ராமகிருஷ்ணா வித்யாலயா, பொள்ளாச்சி எம்ஜிஎம் கல்லூரி, சென்னை எல்லா பக்கமும் சென்று அவரை பற்றி எல்லா தகவலும் பெற்ற பின்னர் புத்தகமாக எழுதுவதற்கு முயற்சி செய்து புத்தகமாக உருவாக்கிவிட்டோம். அது விரைவில் வெளிவர இருக்கிறது. அந்த புத்தகத்தையும் எழுதியவர் சூலூர் கலைப்பித்தன் அவர்கள்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி
அதை இந்த நேரத்தில் நான் தெரியப்படுத்த கடமைப்பட்டிருக்கின்றேன்.
மகிழ்ச்சிங்க ஐயா, நன்றி நன்றி.
இனிய மாலை வணக்கம். இந்த விழா வந்து இங்கே நடக்கிறது ஒரு வித்தியாசமான ஒரு விழா. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி விழாக்கள் வந்து சென்னையில் தான் பார்க்கில் வைப்பாங்க. இசை வெளியீட்டு விழா பார்த்தீங்கன்னா நிறையா சென்னையில் தான் பா பார்க்கில் வைப்பாங்க. அதற்கு முதற்கண் இந்த திரைப்படத்தில், ஏன்னா ஏற்கனவே பசும்பொன் தெய்வத்தில் நான் ஒரு ரெக்கார்டிங் போய் அந்த படம் பாடி வெளிவராமல் போயிடுச்சு. சரி, ரெண்டா இரண்டாவது வாய்ப்பை எனக்கு நல்கிய தமிழறிஞர் மற்றும் இயக்குனர் பன்முக, உங்களோட ரொம்ப நேரம் பேசினார்களே, மிகப்பெரிய உயரத்தில் இருந்தாலும் எளிமையாக இருக்கக்கூடிய காந்தி மாதிரி ஒரு ஜோன்லாம் போய் போட்டு அப்படி வருவாருங்க. அப்படிப்பட்ட ஒரு எளிமையான ஒரு நமது ஊரை சேர்ந்த பெரியவர், அவருக்கு எனக்கு முதல் முதல்ல இந்த படத்தில் ஒரு வாய்ப்பை தந்திருக்காங்க. அதற்கு அவருக்கு நன்றி சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் தலைவர் அண்ணா அவர்கள் இந்த பாட்டை அவருக்கு நாங்கள் இன்விடேஷன் கொடுக்க போனோம். பாட்டை கேட்டார். பாட்டை கேட்டு அடுத்ததாக சொன்னார், நிச்சயமா அண்ணா நீங்கள் செய்யணும் இதை வந்து கல்வித்துறைக்கு. ஏன்னா இன்னைக்கு நம்ம என்னன்னா நிறையா படிக்கும் திறன் கம்மியாயிடுச்சு. அண்ணன் ஏன் இந்த பாட்டை வாசிப்போம் வாசிப்போம் எடுத்தாருன்னா, இன்னைக்கு படிக்கும் திறன் ரொம்ப ரொம்ப கம்மியாயிடுச்சு. இன்னைக்கு அப்பார்ட்மெண்ட் கட்டுறாங்க, உங்களுக்கு எல்லாம் தெரியும், அங்கே எல்லாமே இருக்கு. நீச்சல் குளம் இருக்கும், சினிமா தேட்டர் இருக்கும், ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் இருக்கும், எல்லாமே இருக்கும், கோயில் இருக்கும். ஆனா நூலகம் இருக்கானா இல்லை. ஸோ அந்த வகையில் இன்னைக்கு படிக்கும் திறன் ரொம்ப கம்மியாயிடுச்சு. எல்லாமே மொபைலில் பார்த்துக்கிறாங்க. ஸோ அதனால தான் படிப்பினால் யார் யாரெல்லாம் வந்து படித்து இந்த நிலைக்கு வந்தாங்க, அண்ணா, கலைஞர், எம்ஜிஆர், கண்ணதாசன், இப்படி எல்லாத்தையும் கொண்டு வந்து வரியில கொண்டு வந்து அந்த வரியை கேட்டுமே ரொம்ப அற்புதமா என்னோட நண்பர் கவிக்கிரன் வர முடியல, அவர் ஏதோ வேலையா போயிட்டாருன்னு அவரும் இசையமைப்பாளரும் வர வேண்டியது, கடைசி நேரத்தில் வர முடியாத சூழ்நிலை. ஸோ இந்த பாடலை வந்து அண்ணன் எனக்கு சொன்னது உங்களால கண்டிப்பா பகிர்ந்துக்கணும். இதை வந்து கல்வித்துறை சிஎம் வரைக்கும் கண்டிப்பா இந்த சாங்கை நான் கொண்டு போறேன், முயற்சி செய்யறேன்னு சொல்லியிருக்காரு. நன்றி. நான் நிச்சயமா இது எதுக்காகனா என்னோட பாட்டு வெளியே வரணும் அப்படிங்கறதுக்காக சொல்லலை, யாரோ நாலு பேர் படிக்கட்டும், அதாவது படிக்கும் திறனை வளர்த்தக்கூடிய ஒரு ஊக்கமாக இந்த பாடல் அமையும் என்று சொன்னாரு. அதனால கல்வித்துறை, தமிழ்துறை எல்லாத்துக்கும் நான் கண்டிப்பா கொண்டு போறேன்னு சொல்லியிருக்காரு. அதை உங்க முன்னால செய்யணும்னு சொல்லி அண்ணங்கிட்ட கேட்டுக்கிறேன். ஏன்னா அது ஒரு ஏதோ ஒரு ஒரு குழந்தை அதை எடுத்துக்கிட்டு படிச்சாலும் கூட நல்லதுதானே அப்படிங்கிறதுல. இரண்டாவதாக அண்ணன் மாமா பொன்முடி, அண்ணன் சொல்லக்கூடாது, உறவினர். அவர் ரொம்ப எனக்கு தெரிஞ்ச அவர் வீட்டு பக்கம் இருக்கும்போது பயங்கர பிஸியா இருப்பார். ஏன்னா வங்கியில பணிபுரிகிறாரு, பரபரப்பா போவார், அவ்வளவுதானே தவிர அவருக்குள்ள இவ்வளவு தமிழ் ஆர்வம், ஒரு தமிழ் சங்கத்தை சூழல்ல தோற்றுவித்து தலைவராக இருந்து இவ்வளவு ப ஒரு இந்த வாரம் பூரா பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சிகள் நடத்தி கொண்டே இருக்கிறாங்க. அதே நேரம் நிறைய நிகழ்ச்சிகள் நடத்திக்கிட்டே இருக்காங்க. தமிழை வளர்த்த வேண்டும் என்ற ஆர்வத்தில் அவரும் இந்த விழாவுக்கு வந்திருந்து வாழ்த்துறை வழங்கியதற்கு நன்றி. கவிதை எல்லாமே நன்றி. அடுத்து என்னுடைய நண்பன் இளமுருகு, எப்ப கூப்பிட்டாலும் நைட்டு பன்னெண்டு மணிக்கு கூப்பிட்டாலும் டேய் சொல்றா அப்படின்னு சொல்லக்கூடிய நண்பன். எத்தனை ஒரு காலம் ஆனாலும் அந்த பள்ளியில் என்ன எப்படி பேசிட்டு இருப்போம், டெஸ்க்ல உட்காந்து எப்படி பேசுவோம், அப்பதான் இப்போ பேசக்கூடிய அவ்வளோ எளிமையான அவர் செய்யறது நிறையா. அண்ணன் சொன்ன மாதிரி இடது கை கொடுப்பது வலது கை தெரியாதுன்னு சொல்ற மாதிரி, வலது கொடுக்க இடது தெரியாத மாதிரி யார் என்ன கேட்டாலும் செய்யக்கூடிய பெரிய ஒரு சேவை செம்மல், சேவை செம்மல் இளமுருகு பெங்களூர்ல இருந்து வந்து இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு வாழ்த்துரை வழங்கியிருக்காங்க. அவங்களுக்கும் நன்றி. அதற்கு மேல என்னுடைய பாட்டுக்கு பாட்டு நண்பர்கள் சூலூர் பொங்கல் விழா மூலமாக நாங்கள் எல்லாமே தொடர்ந்து முப்பத்தோரு ஆண்டுகளாக நிகழ்ச்சி நடத்திட்டு இருக்கோம். நிறைய இந்த ஹிடன் டேலண்ட்ஸ் எல்லாம் வெளியே கொண்டு வந்து நிகழ்ச்சியில் தந்து இன்னைக்கு அவங்க உலக அளவில் ஃபேமஸ் ஆகிட்டு இருக்காங்க. நிறைய பாடுறாங்க, ஒரு தொழில்முறை கலைஞர்களாக பாடிக்கொண்டிருக்கிறார்கள். ஸோ அவங்களுக்கும் பேச்சு முத்து வந்து டிஎம்எஸ் கூடவே இருந்தேன் எங்கள் அண்ணா டிஎம்எஸ் அண்ணா ஒரு செஞ்சிருங்கண்ணா. அதாவது பாடகர்கள் எல்லாருக்கும் பிடிச்சது பார்த்தீங்கன்னா பெரிய யாரு சொன்னாலும் சொல்லுவாங்க, கடவுள் வந்து நீ போய் நீ பாடிட்டு வாய் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சது ஒரே ஒருத்தருக்கு தான் சொல்லுவாங்க. அது ஏழிசை மாமணி சிம்மக்குரலோன் டி எம் எஸ் சவுந்தரராஜன் ஐயா அப்படின்னு சொன்னா யாருக்குமே மறுக்க முடியாது. ஏன்னா அந்த மாதிரி ஒரு ஆண்மை குரல் இனி யாருமே வர முடியாது. இன்னும் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் வர முடியாது. அவர் கூடவே இருந்தவர். அடுத்து ஐயப்பன் என்னுடைய எப்பவுமே அவரும் ஒரு பாடகர், இவங்கெல்லாம் வந்திருக்காங்க. ஸோ பாட்டுக்கு பாட்டு மற்றும் என்னுடைய மியூசிக் அகாடமி பேரண்ட்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப குழந்தைகள் வந்து டெடிகேட் பண்ணுறீங்க, நிச்சயமாக அவங்கெல்லாம் நாளைக்கு பெரிய ஆளாக வரணும் அப்படின்னு சொல்லி உங்களை உங்களையும் வரவேற்கிறேன். ரெண்டாவது வரவேற்புரை வழங்கிய இவர் நம்ம ராகவன், சாரி ராகவன் ஐயாவுக்கும் நன்றி. ஸோ இன்னும் எல்லாம் எதுக்கான இந்த நிகழ்ச்சி, இந்த பார்க்கில் ஒரு பிரச்சனை இருக்கு. சுகுமார் ஐயாவுக்கு நன்றி சொல்லணும். இந்த பார்க் வந்து அவர் தான் அண்ணா எந்திரிங்கண்ணா, சுகுமார் ஐயா ரொம்ப கஷ்டப்பட்டு அவர் சென்ட்ரல் எக்ஸைஸ் ரிட்டையர்டு, ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த பார்க் உருவாக்கி மக்கள் பயன்பாட்டுக்கெல்லாம் போயிடுச்சு. இது வந்து சமூக உறவுகள் கூடமாயிடுச்சு, நிறைய தவறுகள் நடக்குது, இங்க ஃபங்க்ஷன் வைங்கன்னு அவரும் இவரும் தான் முடிவு பண்ணாங்க. ஸோ வித்தியாசமான ஒரு இடத்துல இந்த ஃபங்க்ஷன் மக்கள் பயன்படுத்தணும்னு எல்லாரும் சார்பாக கேட்டுக்கிறேன். ஏன்னா உடம்பும் எதாராலும் பயன்படுத்தவில்லை என்றால் அது வீணா போயிடும். அது மாதிரி பார்க்க டெய்லி வந்து வாங்க, வாக்கிங் போங்க, உட்காந்து பேசுங்க, அந்த மாதிரி பண்ணணும்னு சொல்லி உங்க கேட்டுக்கிறேன். மொத்தத்தில் எல்லாருக்கும் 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 யாரை விட்டு போனாலும் கூட உங்களுக்கு நன்றி தெரிவிக்கிறேன். தொகுத்து வழங்கிய அண்ணன் அவர்கள் கவிஞர், எப்பவுமே பார்த்தீங்கன்னா அவர் பேச்சில் தெரிஞ்சிருக்கும், எதையும் எழுதி வச்சுக்க மாட்டாரு. ஸ்பாட்ல அடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தமிழ் சொல்லாற்றல் அவர்கிட்ட அழகா இருக்கும். ஸோ அவருக்கும் இந்த கைதட்டு நல்லா கைதட்டுங்க. அவர் சொல்லாற்றல் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அது எல்லாருக்கும் அந்த ஸ்பாட்ல வராது. அது மாதிரி பேசக்கூடிய தொகுத்து வழங்கிய ஐயா அவர்களுக்கும் ஆடியோ அவர்கள், மற்றபடி இளவரசு எப்போ கூப்பிட்டாலும் வந்து இன்னைக்கு வரவே முடியாதுன்னு சொன்னாரு, வீடியோ எடுத்திருக்காரு. ஸோ இந்த மாதிரி எல்லோருக்குமே நன்றி நன்றி நன்றி. இன்னும் பாடல் பாடல்கள் பாட வேண்டி இருக்கு. யாராவது பாட கண்டிப்பாக பாடுங்க, எதுவும் வருத்தப்பட வேண்டாம். இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருந்து இவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு வித்தியாசமான ஒரு இந்த இடம் இப்படி இதுதான் ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த இடம் இப்படி ஒரு வித்தியாசமான பார்வையில பார்த்துருக்காங்க. அப்புறம் ராஜேந்திரன் ஐயா அவர் கடைசியில் போயிட்டார் போயிட்டார் நினைச்சேன். ஐயா வரும் வாங்க.
எங்க இசை நிகழ்ச்சி நடந்தாலும் அவர் இல்லைன்னு நினைச்சிட்டாரு. அவர் கூட கேட்டாரு போயிட்டாரான்னு. அவர் இசையை பத்தி ஆர்வம் ஆ- ஆராய்ச்சியெல்லாம் செஞ்சுட்டு இருக்கார். அவர் ஒரு ரெண்டு நிமிஷம் பேசுனா நல்லா இருக்கும். நான் நன்றி உரை வழங்கினாலும் பரவாயில்ல, நீங்க ஒரு நிமிஷம் பேசுங்க, நான் இங்க போட்டிங்கன்னு நினைச்சிட்டேன், மன்னிக்கணும். ஸோ இசையை பத்தி ஆர்வம் ஆ- ஆராய்ச்சி செய்யக்கூடியவரெல்லாம் சூழல் இருக்காங்க. இசையை பத்தி, குரலை பத்தி ஆராய்ச்சி செய்யறாரு. ஸோ நிறைய லெஜண்ட்ஸ் இங்க இருக்காங்க. ஸோ எல்லோரும் வளர வேண்டும். ஐயா சொன்ன மாதிரி என்னை மாதிரி எல்லோரும் வரணும்னு சொல்றாரு. ஸோ அனைவரும் வளர வாழ்க. இந்த நிகழ்ச்சி இ- இசை நிகழ்ச்சி இங்க வைத்து வெளியிட்டு இத்தனை பேர் வந்து வாழ்த்தியதற்கு எல்லாரும் சார்பாக, எங்கள் அபதராகம் இசைக்குழு மாணவர்கள் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஒரு நிமிஷம் நீங்க பேசு.
நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம்.
நன்றி, நன்றி.
குயிலுக்கே குரல் தந்த என்ற ஒரு அருமையான ஒரு நூல். அவர் வந்து.